தஞ்சாவூர்ல இருக்க சாஸ்திரா யூனிவர்சிட்டியில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எப்படியெல்லாம் இன்ஜினியரிங் அட்மிஷன் நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த வீடியோக்கு வந்திருக்க எல்லாருக்குமே வணக்கம். சாஸ்திரா யூனிவர்சிட்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமும் கிடையாது. உங்களுடைய டுவெல்த் மார்க்கு, உங்களுடைய ஜேஇ மார்க்கு, இந்த ரெண்டு மார்க்கையும் வச்சு தான் அட்மிஷன் கொடுக்குறாங்க. அப்போ நாங்கள் ஜேஇ எக்ஸாம் எழுதலை, டுவெல்த் மார்க்கை வச்சு மட்டும் அட்மிஷன் கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்பீங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் தஞ்சாவூர் மற்றும் திருச்சி மாவட்ட அந்த மாணவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படுகிறது. இருபது சதவீத சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தஞ்சாவூர் திருச்சி மாவட்ட மக்களுக்கு கொடுக்குறாங்க. இதை பற்றி நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாமா? மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது வரைக்கும் சாஸ்திரால இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கான அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணலை. அப்படி ஓப்பன் பண்ணால் கண்டிப்பாக நான் வந்து நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுவேன். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது என்ன, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். நானும் உங்கள் Trending Tamil Gobi. Hello டிடிஜிஎஸ். நம்ம சேனலை பொறுத்த வரைக்குங்க டுவெல்த்து ஒரு ஸ்டூடெண்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டு ஹையர் எஜுகேஷன் போகிறதுக்கு என்ன மாதிரியெல்லாம் ஐடியா இருக்கோ எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில் நம்மளுடைய தமிழ்நாட்டில் தலை சிறந்த ஒரு யூனிவர்சிட்டியாக இருக்கிறது சாஸ்திரா யூனிவர்சிட்டி. இந்த சாஸ்திரா யூனிவர்சிட்டிக்குள்ளே போகிறதுனாவே ரொம்ப கஷ்டம். சாஸ்திரா யூனிவர்சிட்டிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீம்டு யூனிவர்சிட்டி தான். இருந்தாலும் அந்த தஞ்சாவூரில் நான் இருக்கேன், எங்கள் ஊர் தஞ்சாவூர் தான். எவ்வளவோ மாணவர்கள் வந்து வட வட இந்திய மாணவர்கள் இங்கே வந்து படிக்கிறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தஞ்சாவூர் டு திருச்சி ரோட்டில் தான் இருக்குது. இந்த காலேஜுக்குள்ளே நம்ம தமிழ்நாட்டு மாணவர்கள் உள்ளே போகிறதுக்கு என்னென்னலாம் ஐடியா இருக்குங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அட்மிஷன் எப்படி நடக்கும்னு நான் சொல்கிறேன். இந்த காலேஜை பொறுத்த வரைக்குங்க இப்போ என்ஐஆர்எஃப் ரேங்கிங் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளியானதுல அதன்படி பார்க்கும்போது ஓவரால் ரேங்கிங்கில் நம்ம ஓவரால் ரேங்கிங் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாவது பிளேஸ்லையும் தமிழ்நாட்டில் ஓவரால் ரேங்கிங்கில் ஒன்பதாவது பிளேஸ்லையும் இந்த கல்லூரி இருக்குது. அதே போல் என்ஐஆர்எஃப் ரேங்கிங் யூனிவர்சிட்டி என்ஐஆர்எஃப் ரேங்கிங்கில் ஓவராலாக பார்க்கும்போது இருபத்தி எட்டாவது இடத்தையும் தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவது இடத்துலையும் இந்த கல்லூரி இருக்குது, இந்த யூனிவர்சிட்டி இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் என்ஐஆர்எஃப் ரேங்கிங்கில் ஓவராலாக பார்க்கும்போது முப்பத்தி எட்டாவது இடத்துலையும் தமிழ்நாட்டிலேருந்து பார்க்கும்போது எட்டாவது இடத்துலையும் இந்த சாஸ்திரா யூனிவர்சிட்டி இருக்குது. சாஸ்திரா யூனிவர்சிட்டிக்கு குறை இல்லை, நம்ம அதுக்குள்ளே போகிறது தான் நமக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது எப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்லூரியில் வந்து பார்த்தீங்கன்னா அட்மிஷன் என்பது மூணு கேம்பஸ் இருக்குது. அதாவது தஞ்சாவூரில் ஒரு கேம்பஸ் இருக்குது, அதுக்கப்புறம் கும்பகோணத்தில் ஒரு கேம்பஸ் இருக்குது, சென்னையில் ஒரு கேம்பஸ் இருக்குது. இதில் இன்ஜினியரிங் என்பது வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் கேம்பஸ்லையும் கும்பகோணம் கேம்பஸ்லையும் தான் இருக்குது. தஞ்சாவூரில் உள்ள கேம்பஸில் ஏகப்பட்ட இன்ஜினியரிங் கோர்சஸ் இருக்குது, இருபத்தி நாலு கோர்ஸ் கிட்ட இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கும்பகோணத்தில் ரெண்டே ரெண்டு கோர்ஸ் தான் இருக்குது. ஒன்று வந்து சிஎஸ்சி, இன்னொன்று வந்து இசிஇ. இந்த ரெண்டு கோர்ஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ இந்த காலேஜுக்குள்ளே நீங்கள் போகணுன்னா உங்களுடைய டுவெல்த் மார்க்கும் அதுக்கப்புறம் உங்களுடைய ஜேஇ மார்க்கும் பார்க்குறாங்க. சரிங்க, நாங்கள் ஜேஇ எக்ஸாம் எழுதலை, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜேஇ எக்ஸாம் எழுதுனா இங்கே ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்களும் இருக்குது. அதுக்கு தான் இப்போ இன்னும் எக்ஸாமே உங்களுக்கு ஆரம்பிக்கலை. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம்னா அந்த ஜேஇ எக்ஸாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நான் அந்த வீடியோ போடுறேன். ஜேஇ மெயின்ஸு செஷன் ஒன்றுக்கான அப்ளிகேஷன் க்ளோஸ் ஆயிடுச்சு.
ஜேஇ செஷன் டூ நடக்க போகுது. அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதியிலேருந்து பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். கண்டிப்பாக மறந்துடாமல் அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா இந்த கல்லூரிக்கு ஜேஇ மார்க்குங்கிறது ரொம்ப முக்கியத்துவமாக பார்க்கப்படுது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தஞ்சாவூர் கேம்பஸுக்குள்ளே போகிறதா இருந்தாலும் ரைட்டு, நீங்கள் கும்பகோணத்துக்குள்ளே போகிறதா இருந்தாலும் ரைட்டு, நீங்கள் தனித்தனியாக அப்ளிகேஷன் போடுற மாதிரி இருக்கும். அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகையில் நான் சொல்கிறேன். ஸோ இந்த காலேஜில் ரெண்டு ஸ்ட்ரீமாக, ஸ்ட்ரீம் ஒன் ஸ்ட்ரீம் டூ, ரெண்டு ஸ்ட்ரீமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்மிஷன் கொடுக்குறாங்க. ஸ்ட்ரீம் ஒன் ஸ்ட்ரீம் டூவா அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து ஸ்ட்ரீம் ஒன்றில் கிட்டத்தட்ட எழுபது சதவீத சீட்டை கொடுக்குறாங்க. அதே போல் ஸ்ட்ரீம் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு முப்பது சதவீத சீட்டு கொடுக்குறாங்க. ஸ்ட்ரீம் ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தஞ்சாவூர் திருச்சி மா அந்த மாவட்டத்தில் படிக்கக்கூடிய மாணவர்கள், அதாவது பத்தாவது பன்னெண்டாவது நீங்கள் தஞ்சாவூர் திருச்சி மாவட்டத்தில் படிச்சிருந்தீங்கன்னா இருபது சதவீத சீட்டு தஞ்சாவூர் திருச்சி, தஞ்சாவூருக்கு பத்து சதவீதம், திருச்சிக்கு பத்து சதவீதம் கொடுக்குறாங்க. இது இல்லாமல் தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு ஒரு ஐம்பது சதவீத சீட்டு கொடுக்குறாங்க. அது இல்லாமல் முப்பது சதவீதம் ஓவரால் தமிழ்நாட்டிலேருந்து அதர் ஸ்டேட்டில் வரவங்களுக்கு முப்பது சதவீதம் கொடுக்குறாங்க. ஸோ இதில் பார்க்கும்போது ஸ்ட்ரீம் ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா ஜேஇ மார்க்கையும் டுவெல்த்து மார்க்கையும் கன்சிடர் பண்ணி அந்த எழுபது சதவீத சீட்டு ஸ்ட்ரீம் ஒன்றில் கொடுக்குறாங்க. அதாவது இந்த ஸ்ட்ரீம் ஒன்றை பொறுத்த வரைக்கும் ஜேஇ மெயின்ஸ் மார்க்கையும் எடுத்துக்கிடுவாங்க, மெயின் ஸ்கோரையும் எடுத்துக்கிடுவாங்க, உங்களுடைய டுவெல்த்து அந்த மார்க்கையும் எடுத்துக்கிடுவாங்க. டுவெல்த்து மார்க்குனா நீங்கள் கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அதையும் நான் சொல்லிடுறேன், எலிஜிபிலிட்டியை பொறுத்த வரைக்கும் maths physics compulsory, maths physics compulsory. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி, பயோடெக்னாலஜி, கம்ப்யூட்டர் சயின்ஸு, அப்புறம் பயாலஜி, இந்த சப்ஜெக்டில் ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் எடுத்துருக்கலாம். அறுபது பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஈச் ஒரு, இப்போ நான் சொன்ன சொன்ன சொன்னேன் பார்த்தீங்களா, ஃபிசிக்ஸு, மேக்ஸு, அதுக்கப்புறம் ஏதோ ஒரு சப்ஜெக்ட்னு, அதுலலாம் நீங்கள் அறுபது பர்சன்டேஜ் மார்க் வந்து ஒரு சப்ஜெக்டில் எடுத்துருக்கணும், அறுபது அறுபது பர்சன்டேஜ் எடுத்துருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அப்போ தான் நீங்கள் இதுக்கு எலிஜிபிளே. குறிப்பாக வந்து இந்த ஸ்ட்ரீம் ஒன்று சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த ஸ்ட்ரீம் ஒன்றில் எழுபது சதவீத சீட்டு நிரப்பப்படுது. அப்போ ஸ்ட்ரீம் ஒன்றில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜேஇ மார்க்கையும் டுவெல்த் மார்க்கையும் ரெண்டையுமே கன்சிடர் பண்ணி சீட்டு கொடுக்குறாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது நாங்கள் ஜேஇயே எழுதலை, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்ட்ரீம் டூ இருக்குது. அந்த ஸ்ட்ரீம் டூவில் தேர்ட்டி பர்சன்டேஜ் முப்பது சதவீத சீட்டு கொடுக்கப்படுது. அது எப்படி கொடுக்கப்படுதுன்னா டுவெல்த் மார்க்கை மட்டும் ஸ்ட்ரீம் டூவில் டுவெல்த் மார்க்கை வந்து பேஸ் பண்ணி அதுக்கு ஒரு ரேங்க் வெளியிடுவாங்க. அந்த ரேங்கை வச்சு சீட்டு கொடுக்கப்படுது. மறுபடியும் சொல்லிட்டாங்க, இங்கே எப்படி அட்மிஷன் நடக்குதுன்னா ரெண்டு stream, stream one, stream two. Stream ஒன்றை பொறுத்த வரைக்கும் எழுபது சதவீத சீட்டு, ஸ்ட்ரீம் ஒன்று தான் ரொம்ப அதிகம், எழுபது சதவீத சீட்டு கொடுக்கப்படுது. அந்த எழுபது சதவீத சீட்டில் ஜேஇ மெயின்ஸ் மார்க்கையும் டுவெல்த் மார்க்கையும் கன்சிடர் பண்ணி தான் கொடுக்குறாங்க. அப்போ நல்லா புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நம்ம ஸ்ட்ரீம் ஒன்றுலேயே போக பார்க்கணும். அந்த ஸ்ட்ரீம் ஒன்றுக்கு போகணும்னா ஜேஇ மெயின்ஸ் மார்க் வேணும். அப்போ ஜேஇயில் நீங்கள் எக்ஸாம் எழுதணும். எழுதி அதில் நல்ல மார்க் எடுத்திருந்தீங்கன்னாவே அதன் அடிப்படையில் உங்களுக்கு இங்கே சீட்டு கிடைக்கும். அது இல்லாமல் ஸ்ட்ரீம் டூவை பொறுத்த வரைக்கும் சொல்லிட்டேன், டுவெல்த் மார்க்கை மட்டும் பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. ஸ்ட்ரீம் ஒன்னாக இருந்தாலும் ஸ்ட்ரீம் டூவாக இருந்தாலும் ரேங்க் ரேங்க் வெளியிடுவாங்க. அந்த ரேங்க் பேசிஸில் தான் உங்களுக்கு சீட்டு வழங்கப்படும். ஓகேவா? இதுதான் உண்மையான நிலவரம். இது உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நம்மகிட்ட நீங்கள் எப்போ வேணாலும் கேட்கலாம். உங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு நம்ம தயாராக இருக்கோம். சரியா? அதுக்கு நீங்கள் இந்த நம்பருக்கு கூட கான்டாக்ட் பண்ணிக்கலாம் எப்போ வேணாலும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த நான் சொல்லியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் திருச்சி மாவட்ட மக்களுக்கு தஞ்சாவூர் பத்து சதவீதம், திருச்சிக்கு பத்து சதவீதம், இது இல்லாமல் தமிழ்நாட்டுக்கு ஒரு ஐம்பது சதவீதம், மிச்சம் முப்பது சதவீதம் தமிழ்நாட்டு அல்லாத மாணவர்களுக்கு கொடுக்குறாங்க. இதில் நீங்கள் கேட்பீங்க, தமிழ்நாட்டுக்கு ஐம்பது சதவீதம் சொல்கிறீங்க, அப்போ புதுச்சேரிக்கு கிடையாதான்னு. புதுச்சேரிக்கும் அதில் இன்க்ளூடாக வருது. ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலேஜில் வந்து உங்களுக்கே தெரியும், அதாவது இந்த காலேஜ் சாஸ்திரா யூனிவர்சிட்டியை பொறுத்த ஆர்ட்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் உங்களுக்கு இன்ஜினியரிங் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நீங்கள் எம்சிஏ எம்பிஏ எல்லாமே இருக்குது. நம்ம இன்ஜினியரிங்கை பற்றி தான் அதில் பேசிகிட்டு இருக்கோம். அப்படி பார்த்தம்போது இந்த காலேஜுக்குள்ளே நீங்கள் வந்து ஹாஸ்டல்லையும் தங்கிக்கலாம், நீங்கள் வெளியிலையும் பஸ்லையும் போய்க்கலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர், திருச்சி, கும்பகோணம், பட்டுக்கோட்டைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸு வந்து போயிட்டு இருக்கு. நம்ம ஊர் பக்கம் தான் பட்டுக்கோட்டை தான், நம்ம அந்த நியர்பையில் தான் அங்கெல்லாம் பஸ் வந்து போயிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த காலேஜ் கேம்பஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டுவெல்த்தில் நல்ல மார்க்கு மார்க் பேசிஸ் தான் இங்கே வந்து டுவெல்த்தில் மார்க் பேசிஸ்லையும் கொடுக்குறாங்க. ஆனால் ஜேஇ மார்க் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால ஜேஇ மார்க்கை எடுத்துக்கிடுவாங்க. அதாவது நல்லா புரிஞ்சுக்குங்க, எதுக்காக ஜேஇ மார்க்கை நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன்னா, ஸ்ட்ரீம் ஒன்றில் எழுபது சதவீத சீட்டு வந்து டுவெல்த்து மார்க்கையும் அதுக்கப்புறம் உங்களுடைய ஜேஇ மார்க்கையும் வச்சு கொடுக்குறாங்க. அப்போ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரீம் ஒன்றுக்கு அதுக்கு நம்ம எலிஜிபிள் ஆகணும்னா ஜேஇயில் நம்ம எழுதியிருக்கணும். இல்லைங்க நான் எழுதவே இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு ஸ்ட்ரீம் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது சதவீத சீட்டு கொடுக்கப்படுது. அதனால இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்ஜினியரிங் வந்து யூனிவர்சிட்டியாக இருக்கக்கூடிய இந்த சாஸ்திரா யூனிவர்சிட்டியில் இப்படி தான் அட்மிஷன் ப்ராசஸ் நடக்குது. இதில் வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் கிளியர் பண்ணுறேன். ஸோ அதனால இந்த சாஸ்திரா யூனிவர்சிட்டி ஒரு அருமையான யூனிவர்சிட்டி. இதுக்குள்ளெல்லாம் போகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். உள்ளே போயிட்டீங்கன்னாவே உங்களுடைய எஜுகேஷன் சூப்பராக இருக்கும், ஃப்யூச்சர் நல்லா இருக்கும், நிறையா வேலை வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இருபத்தி நாலு கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தஞ்சாவூரில் மட்டும் இருக்குது. இருபத்தி நாலு கோர்ஸ் இருக்குது. கும்பகோணத்தில் ரெண்டே ரெண்டு கோர்ஸ் சிஎஸ்சி இசிஇ மட்டும்தான் இருக்குது. ஓகேவா? அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகையில் நான் கண்டிப்பாக சொல்கிறேன் உங்களுக்கு. சரியா? Thank you very much. நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனல் ஒன்று இருக்குது, அதில் மறந்துடாமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் வந்தால் நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்லாம் லிங்க் இருக்குது. Thank you, bye.